பிரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணக்கூடிய தம்பதியினர் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் அவங்க உடலுடைய வெப்பநிலை. உடல் வெப்பநிலை வந்து அதிகமாக இருந்த பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஆண்களுக்கும் விந்தணுக்கள் சம்பந்தமான பிரச்சனை. ஸோ இந்த சம்மரில் வந்து உடலை வந்து நல்லா கூலாக வச்சுக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பானத்தை வந்து நீங்கள் வீட்டிலேயே வந்து தயாரித்து ரெகுலராகவே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு ஊற வச்ச பாதாம் பிசின், அது கூட தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை, ஊற வச்ச பாதாம், அது கூட ஊற வச்ச சப்ஜா விதைகள், கொஞ்சமாக வந்து தர்பூசணியோட விதைகள். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பாதாம் அது கூட வந்து தேங்காய் சேர்த்து அரைச்சி நம்ம பாலாக வந்து எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா இப்போ எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் பிசின். ஸோ இந்த பாதாம் பிசின் அப்படிங்கிறது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். ஒரு பிசின் மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இது கூட வந்து நம்ம நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். ஸோ தேவையான அளவு நாட்டு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சப்ஜா விதைகள். இது கூட நம்ம பாதாம் சேர்த்து அரைச்ச இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட இந்த தர்பூசணியோட விதைகளை மிக்சியில் வந்து ஒரு பல்சரில் போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நம்ம அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட நறுக்கி வச்சிருக்கிற இந்த பாதாம் வந்து நம்ம போடலாம். இந்த ஒரு பானம் வந்து ரெகுலராகவே நம்ம எடுத்துக்கலாம் சம்மர் டைமில். இதில் இருக்கக்கூடிய பாதாம் பிசின், இந்த பாதாம் பிசின் வந்து பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது, உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. முக்கியமாக பிரசவத்துக்கு அப்புறமா பெண்களுக்கு ஒரு பலகீனம் வந்து இருக்கும். ஸோ அந்த பலகீனத்தை வந்து மீண்டும் நார்மலாக வந்து உடலை வந்து கொண்டு வந்து கொடுக்கறது இந்த பாதாம் பிசின். வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, நிறைய பெண்களுக்கு அந்த உடல் வெப்பம் அதிகமாகி அதனால் பீரியட்ஸ் வந்து தள்ளி போகக்கூடிய பெண்கள், அவங்களும் வந்து இதை எடுத்துக்கலாம். ஆண்களுக்கு உடல் வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால விந்தணுக்களுடைய குறைபாடு இருக்கிறவங்க, முக்கியமாக இந்த பாதாம் பிசினில் வந்து ஜிங்க் சத்து இருக்கிறதுனால அந்த விந்தணுக்களுடைய உருவ அமைப்பு, அதனுடைய அசைவுத்தன்மை, இது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யும். ஆண்களும் வந்து இந்த பாதாம் பிசின் சேர்ந்த இந்த பானம் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பாதாம் பிசினில் வந்து ஜிங்க் சத்து இருக்கிறதுனால அது விந்தணுக்களுடைய உருவ அமைப்பு, அசைவுத்தன்மை, இது எல்லாத்தையும் வந்து சரி செய்யும். கூடவே நம்ம தர்பூசணியோட விதைகளும் வந்து சேர்த்துருக்கோம். இதில் இருக்கக்கூடிய மூலப்பொருட்கள் வந்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகரிக்கும். ஸோ கூடவே சப்ஜா விதைகள் வந்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. தேங்காய் பால் நல்ல ஒரு உடலுக்கு தேவையான கொழுப்பு வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த புரோட்டீனும் கொழுப்பும் தேவையான அளவுக்கு இருந்தது அப்படின்னா தான் ஸோ நம்ம உடம்புல ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும், நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை விந்தணுக்களும் வந்து உருவாகும். ஸோ இது எல்லாமே சேர்ந்த காம்பினேஷன் தான் இந்த பானம். ஸோ இதை வந்து சம்மர் டைமில் ரெகுலராகவே எடுத்துக்கலாம். ஸோ ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கோங்க. ஸோ இதனுடைய டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்தில் ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள்.